திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே பூவாலூரில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இங்கு லால்குடி, பூவாலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து சுமார் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு கடந்த பதினோரு வருடங்களாக அறிவியல் பட்டதாரியாக பணியாற்றி வருபவர் ஆசிரியர் சதீஷ்குமார். இவர் ஒரு நாள் பள்ளியில் இருக்கும் பொழுது மாணவிகளை எழுந்திருக்க சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு ஒரு மாணவி மட்டும் எழுந்திருக்காம அப்படியே உக்காந்துருக்காங்க. உடனே இதை பார்த்த மற்ற மாணவிகள் எல்லாமே அந்த எழுந்திருக்காத மாணவியை பார்த்து சிரிச்சிருக்கிறாங்க. சிரிச்சதுமே சரி என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து சரி எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. அன்று பள்ளி முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து அந்த மாணவி வந்து அந்த ஆசிரியர்கிட்ட போயிட்டு, சார் நீங்கள் எழுந்திருக்க சொல்லி சொன்னதும் நான் எழுந்திருக்காமல் இருந்தது தவறு தான் சார், என்னை மன்னிச்சிருங்க, அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காரணமா அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்குறாரு. அப்போ தான் அந்த மாணவி சொல்லுது, இல்லை சார் என்னுடைய ட்ரெஸ்ஸு வந்து கிழியக்கூடாத இடத்துல கிழிஞ்சிருச்சு சார், அதனால தான் சார் என்னால் எழுந்திரிக்க முடியல, எனக்கு அசிங்கமாகிடுச்சு சார். அது மட்டும் இல்லை சார், நான் வந்து காலையிலேருந்து வந்து சாப்பிடவும் எழுந்திரிக்கல, நான் வந்து யூரின் பாத்ரூம் போகிறதுக்கு கூட எழுந்திரிக்கவே இல்லை சார், அப்படியே ஒரே இடத்துல தான் சார் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி சொன்னதும் இவருக்கு உடனே அப்படியே கண்ணே கலங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் தன்னிக்கிட்ட இருந்த பத்தாயிரம் ரூபாயை வந்து திரட்டி அதுக்கப்புறம் நண்பர்கிட்ட வந்து சில பேர்த்திட்ட உதவி கேட்டு மொத்தம் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து ஒன்று திரட்டி அந்த பள்ளியில் இருக்கிற எல்லா மாணவிகளுக்கும் இலவச சீருடை வாங்கி கொடுத்துருக்காரு. தனது பள்ளியின் நிலை அறிந்து ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் தன்னார்வலர்களிடமும் நன்கொடையாளர்களிடமும் பல்வேறு நிதிகளை திரட்டி பள்ளியின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றார். ஒருமுறை அவர் பள்ளிக்கு செல்லும் பொழுது பூவாலூர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சில மாணவிகள் அந்த வீட்டின் பெண்ணிடம் கெஞ்சியபடியே நின்று கொண்டிருந்திருக்காங்க. இதை கண்ட ஆசிரியர் சதீஷ்குமார் மாணவிகளிடம் கேட்டிருக்காங்க, ஏன் வந்து அந்த வீட்டில் நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாணவி என்ன சொல்லியிருக்காங்க, சார் நாங்கள் நாப்கின் மாற்றணும் சார், அதான் அந்த வீட்டு டாய்லெட்டை வந்து பயன்படுத்த அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஸ்கூலில் இருக்கிற டாய்லெட்டுக்கு போனால் வந்து கொமட்டிக்கிட்டு வருது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கே எப்படி இருக்குது, அந்த ஆசிரியரின் மனநிலை எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி மாணவிகளின் இடைநிற்றலையும் குறைகளையும் புரிந்து கொண்ட ஆசிரியர் சதீஷ்குமார் அதிநவீன சுகாதார வளாகம் கட்டும் எண்ணம் அப்பொழுது அவர் மனதில் வந்து பிறந்திருக்கு. இச்சமயத்தில் தான் சதீஷ்குமார் சிறந்த ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்டு கோவையில் நடந்த விழாவில் விருது மற்றும் பணப்பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டது. அதனை அந்த மேடையிலேயே தனது பள்ளியில் சுகாதார வளாகம் கட்டுவதற்காக தலைமை ஆசிரியரிடம் வழங்கிவிட்டார். மேலும் தனது சொந்த பணம் எண்பத்தி ரெண்டாயிரத்தை செலவு செய்துள்ளார். தலைமை ஆசிரியை, மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோரிடம் சுகாதார வளாகம் கட்ட முறையான அனுமதி பெற்ற அவர் கடந்த ஜனவரியில் இதற்கான கட்டுமான வேலைகளை துவங்கினார். தொடர்ந்து தன்னுடைய முயற்சிகளையும் தன்னார்வலர்கள் நன்கொடையாளர்களிடம் கேட்டு ரூபாய் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான சுகாதார வளாகத்தை கட்டி முடித்தார்.
இந்த அதிநவீன சுகாதார வளாகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவிகள் உட்பட பதிமூணு தனித்தனி கழிவறைகள், தானியங்கி நாப்கின் கருவி, நாப்கின் எரியூட்டும் கருவி, திரவ கிருமி நாசினி, கை கால்களை கழுவும் இடம், கண்ணாடி ஆகியவை உள்ளது. இதேபோல பெண் ஆசிரியர்களுக்கும் தனித்தனி நாலு கழிவறைகளும் நாப்கின் எரியூட்டும் கருவி, வாஷ்பேசன், கண்ணாடி ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் சதீஷ்குமார் இதன் திறப்பு விழா கடந்த புதன்கிழமை அன்று நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு இந்த அதிநவீன கழிப்பறையை மாணவிகள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினர். மேலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் ஊர் பொதுமக்கள் மற்றும் மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சதீஷ்குமார் ஆசிரியரை மனதார வாழ்த்தி சென்றனர். மாதா பிதா குரு தெய்வம் என்பது போல ஒரு குரு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை மெய்சிலிர்க்க வைத்து விட்டார் ஆசிரியர் சதீஷ்குமார். உண்மையாகவே மாணவிகளின் துயர் துடைத்த ஆசிரியர் சதீஷ்குமார் வந்து கிரேட் தான். நம்ம சேனல் சார்பாக அவருக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.